வணக்கம், welcome to S S fashion. இன்றைக்கி நான் ஒரு ஃப்ராக் ஸ்டிச் பண்ணுறதுல நாலு டிப்ஸு சொல்ல போகிறேன். இந்த நாலு டிப்ஸ் மட்டும் தெரிஞ்சுது அப்படின்னா நீங்கள் ஃப்ராகில் குழந்தைங்களுக்கு ஸ்டிச் பண்ணாலும் எந்த இடத்துலையுமே குத்தாது, தையல் உள்ளே தெரியாது. ஸோ அவங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக கூட தைக்கலாம். ஸோ அதுக்காக நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் ஃப்ராக்கோட மேல் பார்ட்டு ஸ்டிச் பண்ணி எடுத்துட்டேன். நம்ம சேனலில் ஆல்ரெடி நம்ம ஃப்ராக் ஸ்டிச் பண்ணுற வீடியோலாம் போட்டிருக்கோம். உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா நீங்கள் அதில் போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி இந்த பாவாடையோட ஃப்ளீட் எடுத்துகிட்டு இந்த மேல் பார்ட்டை ஸ்டிச் பண்ண போகிறேன். அதுக்கு முன்னாடி இது ஒரு பட்டு சேரீயில் ஸ்டிச் பண்ணுறோம் அப்படிங்கிறதுனால இதை அயன் பண்ணிட்டோம் அப்படின்னா ரொம்ப புஷ்ஷுன்னு தெரியாது. ஸோ இப்போ அவங்களுக்கு வேர் பண்ணவும் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதனால் நான் இதை அயன் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு ஸ்டெ டிப்ஸு சொல்கிறேன். இப்போ அயன் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் ஸ்கர்ட்டில் சென்டரில் ஒரு தையலை ரொம்ப பெருசு பண்ணிவிட்டு நீங்கள் அதை அப்படியே மடிப்பு கலையாமல் மடிப்பை வச்சு இன்னொரு ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டிச் ஏன் தையல் பெருசாக வைக்கிறோன்னா நம்ம இதை அப்புறம் பிரித்து எடுத்துருவோம். அதனால் இந்த தையலை கொஞ்சம் பெருசு பண்ணி வச்சுக்கோங்க. இப்படி எடுத்துட்டால் அயன் பண்ணும்போது உங்களுக்கு சிரமம் இல்லாமல் அயன் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் இதை அயன் பண்ணிட்டு வந்துட்டேன். இப்போது இந்த ஸ்கர்ட்டு ரெண்டு பார்ட் இருக்கு இல்லையா, ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு, நான் ரெண்டையுமே அயன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். பாருங்கள், இதுதான் ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு. இப்போது மேல் பார்ட்டை நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன் ஆல்ரெடி. இந்த மேல் பார்ட்டை நம்ம இதில் அட்டாச் பண்ண போகிறோம். இந்த டிசைன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ நான் இந்த ஃப்ராக்கில் மேல் பார்ட்டை அட்டாச் பண்ணுறதுக்கு நான் எப்படி பண்ணுறேனோ நீங்கள் அதே மாதிரி பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கும் கீழே தையல் எதுவுமே தெரியாத அளவுக்கு நீட்டாக ஸ்டிச் பண்ணலாம். பாருங்கள், நம்ம ஃப்ளீட் எடுத்து வச்சுருக்கோம். அதோட மேல் சைடு வச்சு இந்த மேல் தட்டு ரெடி பண்ணியிருக்கோம் இல்லையா, அதை வந்து ஆப்போசிட் சைடில் வச்சு தைக்கும்போது பாருங்கள் எவ்வளோ நீட்டாக வந்திருக்குன்னு. இப்போது இது மட்டும் இல்லை, இதில் வந்து நம்ம லைனிங் ஸ்டிச் பண்ணணும். அதுதான் மெயின் பார்ட்டு. இப்போ ஃப்ரண்ட்டு இப்போ ரெடி பண்ணிட்டேன். அடுத்து பேக் சைட்லேயும் சேம் அதே மெத்தடு தான். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு இது ரொம்ப டீட்டெயில்டாக புரியும். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துக்கோங்க. பாருங்கள், இந்த ஃப்ளீட் வரைக்கும் கடைசி வரைக்கும் நல்லா நீட்டாக ஒரு ஸ்டிச் பண்ணாலே போதும். இப்படி திருப்பி பார்க்கும்போது வெளி பார்ட்டு இந்த மாதிரி வரணும். ஓகேங்களா? இப்போ இதில் மெயின் பார்ட் என்ன அப்படின்னா, இந்த ரெண்டாவது டிப்ஸ் சொல்கிறேன் இல்லையா, அது வந்து இந்த லைனிங் ஸ்டிச் பண்ணுறது. லைனிங்கில் ஒரு சைடில் கீழே மடித்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. லைனிங்கில் கீழே மடித்து ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம இதை ஜாயின் பண்ணணும். இப்போது ரெண்டு சைடுமே நீங்கள் கீழே லைனிங்கில் மடித்து தைச்சிக்கோங்க.
நான் பண்ணுற மாதிரியே பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சொல்கிற எல்லா விஷயமும் எல்லா டிப்ஸும் உங்களுக்கு ஒவ்வொரு டைம் ட்ரெஸ் தைக்கும் போதும் அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம எப்போவுமே பேக் சைடில் தான் லைனிங்கை ஸ்டிச் பண்ணுவாங்க. அப்போது தையல் வெளியில் தெரியும். இப்போது நான் எப்படி போட்டிருக்கனோ அதே மாதிரியே வச்சு நீங்கள் ஸ்டிச் பண்ணுங்கள். லைனிங்கை ரேண்டமாக மடித்து விடலாம். நீங்கள் வேணும்னா ஃபஸ்ட்டே நீங்கள் இந்த இந்த ஃப்ளீட் எடுக்கிறீங்க இல்லையா, இது ஏற்கனவே கூட நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. நான் ட்ரெஸ்ஸில் வைக்கும்போது தான் அதை மடித்து விடுவேன். ஸோ பாருங்கள், இதை வந்து நான் மேல் சைடில் வச்சு தான் தைக்கிறேன். அப்போது இது என்ன ஆகும்னா ரெண்டு பக்கமும் திருப்புனீங்க பாருங்கள், இதை திருப்பிட்டா தையல் கொஞ்சம் கூட வெளியில் தெரியாது. இப்போ நான் உள் சைடு காட்டுறேன் பாருங்கள், இது ரெண்டு இதுவுமே வந்து உள் பக்கம் போயிடும். ஸோ அதை மாதிரி நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இப்போ சைடு க்ளோஸ் பண்ணுறது இதுதான் மூணாவது டிப்ஸு. இப்போது இந்த சைடு க்ளோஸ் பண்ணுறதுல என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, நம்ம அவங்களோட மெஷர்மெண்ட் எவ்வளோங்கிறத கரெக்டாக மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம இதை ஸ்டிச் பண்ண போகிறோம். இப்போ இதை ஸ்டிச் பண்ணிவிட்டு பாருங்கள், எ எது வரைக்கும் நான் ஸ்டிச் பண்ணுறேனோ அந்த அளவு வரைக்கும் நீங்கள் ஸ்டிச் பண்ணாதான் உங்களுக்கு நீட்டாக வரும். அதுக்கு கீழே நீங்கள் ஸ்டிச் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு டைட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் லைனிங் தைக்கும்போது உங்களுக்கு அந்த இடத்துல கசகசன்னு வரும். அதனால் நீங்கள் இந்த மாதிரியே ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இப்போது இது வரைக்கும், அதாவது இடுப்பில் பார்ட் நம்ம ஜாயின் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அந்த இடம் வரைக்கும் நீங்கள் அதை ஸ்டிச் பண்ணிக்கோங்க. எப்போவுமே வந்து துணி எக்ஸ்ட்ரா விட்டு தைங்க. ஏன்னா பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் உடம்பு வரும், பெரிய பிள்ளைங்களா ஆகுவாங்க, வளர வளர போடுவாங்க. அதனால் என்னென்னா நம்ம கொஞ்சம் துணி வந்து ஒரு ஒன்றரை சீம் அளவாது விட்டு நீங்கள் ஸ்டிச் பண்ணாதான் அவங்களுக்கு கொஞ்சம் உடம்பு வந்தால் கூட பிரிச்சுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி இது வரைக்கும் மட்டும் நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கோங்க. கரெக்டாக இடுப்பு வரைக்கும் நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இடுப்பில் வர தைக்கும்போது நீங்கள் ஸ்ட்ரைட்டாக தையல் போடாமல் கொஞ்சம் வளைவாக ச தையல் போட்டிங்கன்னா தான் இடுப்பில் அந்த ஷேப் கிடைக்கும். அந்த ஷேப் வந்தால் மட்டும்தான் ஃப்ராகு போ பார்க்க ரொம்ப நீட்டாக இருக்கும். இதுவும் ஒரு டிப்ஸு தான். ஸோ நீங்கள் ரெண்டு சைடுமே அளவை கரெக்டாக வச்சு பிடிச்சிக்கோங்க. இங்கே பாருங்கள், கரெக்டாக நான் இடுப்பு வரைக்கும் மட்டும்தான் நான் ஸ்டிச் பண்ணுறேன். ஓ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு ரொம்ப டீட்டெயில்டாக புரியும். பாருங்கள், இடுப்பு வரைக்கும் ஸ்டிச் பண்ணிக்கோங்க. நான் மூணு தையல் போட்டிருக்கேன், அப்புறம் ஓவர்லாக் தையலும் போடுவேன். இப்போது நம்ம லைனிங் கிளாத்தையும் மெயின் கிளாத்தையும் நம்ம ஜாயின் பண்ணணும். அதுக்கு என்ன பண்ணணும்னா கொஞ்சம் தெளிவாக பாருங்கள். இப்போ இதை அப்படியே திருப்பி லைனிங்கை மேலே எடுத்துக்கோங்க.
லைனிங்கை மேல் பார்ட் இருக்கு இல்லையா, அந்த சைடில் எடுத்துட்டு லைனிங்லேருந்து ஸ்டிச் பண்ணி கீழே பாவாடை வரைக்கும், அதாவது ஸ்கர்ட்டு கீழே முடிகிற வரைக்கும் நம்ம ஸ்டிச் பண்ணிக்கிறோம். அப்படி ஸ்டிச் பண்ணும்போது என்னாகும்னா தையல் ரெண்டுமே வந்து தையல் பக்கம் போயிடும். பாருங்கள், இந்த இடத்துல நீட்டாக எடுத்து விட்டுட்டு நீங்கள் கரெக்டாக தையல் அங்கே கேப் வராமல் கீழே ஸ்கர்ட் வரைக்குமே ஸ்டிச் பண்ணிடுங்க. இது பட்டு சாரீங்கிறதுனால எனக்கு அந்த சைடில் இருக்கிற அந்த ஜரிகை எல்லாமே வந்து நான் எனக்கு நீடியில் சிக்கிக்கிட்டே இருந்தது. நான் அதை எடுத்து விட்டு தான் ஸ்டிச் பண்ணேன். நான் அதுக்கப்புறம் இதில் இன்னொரு தையலும் தைச்சிட்டு நான் ஓவர்லாக் போட்டு அதை ஃபினிஷ் பண்ணிட்டேன். அதனால் எனக்கு சைடில் இருந்த பிசர் எதுவுமே தெரியலை, ரொம்ப நீட்டாக வந்திருந்தது. பாருங்கள், அதே அதே மாதிரி தான் ஆப்போசிட் சைடும் நம்ம ஸ்டிச் பண்ணணும். இங்கே பாருங்கள், ரெண்டு பக்கமுமே வந்து தையல் உள் சைடு போயிடுச்சு. அப்போது நீங்கள் வெளியில் பார்க்கும்போது அந்த தையல் உங்களுக்கு கொஞ்சம் கூட தெரியாது. இதான் ஃபைனல் லுக் பாருங்கள். இதுக்கு நான் ஒரு ஷால் வித்து பெல்ட்டு ரெடி பண்ணியிருக்கேன். இந்த ப்ளவு ட்ரெஸ் சாரியில் வந்த ப்ளவுஸையே நான் ஷாலாக கன்வெர்ட் பண்ணியிருக்கிறேன். இந்த ட்ரெஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.